நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, அப்பா, என் வாழ்க்கையில நான் இப்போ தர்ம சங்கடமான சூழ்நிலையில இருக்கேன். ஒரு பக்கம் Malathy, இன்னொரு பக்கம் என்னோட புகுந்த வீடு. என்னால ரெண்டு பேரையும் ஒரு பக்கமா இணைக்கவே முடியல. ரெண்டு படகுகள், ஆனா ரெண்டு படகுமே வெவ்வேறு திசையில பயணிச்சிட்டு இருக்கு. நீங்களே சொல்லுங்க, நான் இப்ப என்ன பண்றதுன்னு. இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தயவு செஞ்சு நீங்க தான் எனக்கு சொல்லணும். அப்பதான் என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியும்.
இந்த கிஃப்ட் உனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா, அதனால தான் வாங்கினேன். இது உன்கிட்ட இருந்தா அப்பா அம்மா கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். வாங்கிக்கோக்கா. இது என் வேர்ல்ட்லயே பெஸ்ட் அக்காக்காக கியூட் கார்டு. இந்த புசு புசுன்னு இருக்கிற கரடி பொம்மை மாமா ஆபீஸ்ல இருந்து வர வரைக்கும் உனக்கு கம்பெனி கொடுக்கும்.
Malathy என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா, என்ன ரொம்ப அக்கறையா பாத்துப்பா. ஆனா நான் அவளை என் கூட பேசவே வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதோட நான் அவகிட்ட ஒரு வாட்டி கூட எப்படி இருக்கேன்னு கேட்கவே இல்லை.
அவ பத்திரமா ரிஷிகேஷ் போயிட்டாலான்னு கூட தெரிஞ்சுக்கல. நான் எவ்வளவு கல்லஞ்சுக்காரி ஆயிட்டேன். அவகிட்ட பேசணும்னு என்னோட மனசு துடியா துடிச்சிட்டு இருக்கு. நான் அவகிட்ட மனசு விட்டு பேசணும். நான் இந்த குடும்பத்துக்காக ரொம்ப பெரிய தியாகம் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய தியாகம். Malathy கிட்ட பேசலாமா? இல்ல, நான் Malathy கிட்ட பேச மாட்டேன்ல. அதனால என்ன, அவ எப்படி இருக்கேன்னு வேற யார்கிட்டயாவது விசாரிச்சுக்கிறேன். நான் உடனே இப்ப தாமுக்கு கால் பண்றேன்.
ஹலோ ஜீவிதாக்கா, எப்படி இருக்கீங்க? இப்பதான் என் ஞாபகம் உங்களுக்கு வந்துச்சா? ஏன் இத்தனை நாளா எனக்கு நீங்க போனே பண்ணல?
சாரி தாமு, என்னன்னா நான் தான் கொஞ்ச நாளா இங்க சண்டிகர்ல இல்லையே, அதனால தான் உனக்கு என்னால ஃபோன் பண்ண முடியல. அம்மா, நீ எப்படி இருக்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? அப்புறம் Malathy எப்படி இருக்கா? அவ யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்கல?
இல்ல ஜீவிதாக்கா, Malathy அக்கா இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்டா. சண்டிகர்ல இருந்து திரும்பி வந்த நாள்ல இருந்து அவ யாரு கூடயும் சரியா பேச மாட்டேங்கிறா. எப்ப பாரு அவ ரூம்ல இருந்துகிட்டே எதையோ பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. பித்து புடிச்ச மாதிரி நடந்துக்கிறா. முன்ன மாதிரி கலகலப்பாவே இருக்க மாட்டேங்கிறா. அவ நம்ம Malathy அக்காவான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாவே இருக்கு. ஜீவிதாக்கா, எனக்கு என்னமோ அவ உங்களை ரொம்ப மிஸ் பண்றாளோன்னு நினைக்கிறேன். நான் ஒரு வேலை பண்றேன், Malathy அக்கா கிட்ட போய் போன் கொடுக்குறேன். உங்க குரலை கேட்டாவது அவ முன்ன மாதிரி மாறிடுவா. ஒரு நிமிஷம்,
இல்ல வேண்டாம் தாமு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் அவகிட்ட அப்புறமா பேசுறேன். I'm sorry, Malathi. I'm sorry.
Phone cut பண்ணிட்டாங்க.
என்னாச்சு தாமு? யார் போன்ல?
பாட்டி, அது ஜீவிதாக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்ன சொன்ன?
நம்மலாம் எப்படி இருக்கோம்னு விசாரிச்சாங்க, அவ்வளோதான். நான் ஒரு வாட்டி Malathy அக்காவுக்கு ஃபோன் கொடுக்குறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு கட் பண்ணிட்டாங்க.
போனை கட் பண்ணிட்டாளா?
ம்.
ஆனா ஏன் அவ அந்த மாதிரி செஞ்சா? Malathy கிட்ட அவளால பேசாம இருக்க முடியாதே. அப்படி என்ன நடந்திருக்கும்? கடவுளே, பிரச்சனை எதுவும் நடந்திருக்க கூடாது. என்னால எதுவும் தாங்க முடியாது.
அப்பா ரொம்ப கோவமா இருக்காரு காஞ்சனா. திரும்பவும் இந்த கேஸ நான் தான் வாதாடுவேன்னு சுந்தர் சொன்னதுல அப்பா டென்ஷன் ஆயிட்டாரு. சுந்தர் இவ்ளோ பெரிய அதிர்ச்சிக்கு ஆளானதுக்கு அப்புறமும் ஏன் அதை புரிஞ்சுக்காம இன்னும் பிடிவாதம் பிடிக்கிறான்னு தெரியல. நிச்சயமா இந்த கேஸ சுந்தரால ஜெயிக்க முடியாது. காஞ்சனா, அவனுக்குன்னு சில லிமிடேஷன்ஸ் இருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கணும். நீ அவனோட வைஃப் காஞ்சனா. இந்த வீட்ல என்ன நடக்குதுங்கறத நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க. அப்புறம் ஏன் நீ அமைதியா இருக்க? அவன் திரும்பவும் கோர்ட்டுக்கு போறேன்னு சொன்னதை நினைச்சா எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? ஒரு தடவை அவமானப்பட்டது போதாதா? வாழ்க்கை பூரா அவமானப்பட்டுட்டே இருக்கலாம்னு நினைக்கிறானா? காஞ்சனா பிளீஸ், இத உன் புருஷனுக்கு நீதான் புரிய வைக்கணும். இது அவன் வாழ்க்கையில எடுத்த ரொம்ப ஆபத்தான முடிவு. இது ரொம்ப தவறான எண்ணம்னு அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
டாடி ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணல அத்தை. ஒரு பிரச்சனையில இருந்து பயந்து ஓடுறவங்கள கோலன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா ஒன்றும் நீங்க நினைக்கிற மாதிரி கோலம் இல்லை. என் கண்ணுக்கு எப்பவும் எங்க அப்பா சூப்பர் ஹீரோ தான். எல்லா சூப்பர் ஹீரோஸ்க்கும் ஆரம்பத்துல எல்லா விதமான பிரச்சனையும் வர்றது சகஜம்தான். ஆனா கடைசியில ஜெயிக்கிறது என்னமோ அவர்தான். எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் இருக்கு, கண்டிப்பா எங்க அப்பா தான் இந்த கேஸ்ல ஜெயிப்பாரு. நீங்க எங்க அப்பாக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கறத விட்டுட்டு அவர் இந்த கேஸை விட்டுட சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அசோக், வாய மூடு. பெரியவங்க கிட்ட இப்படியா பேசுறது? உங்க ஸ்கூல்ல இதான் கத்து கொடுத்தாங்களா? பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாது. ஷாலினி அத்தை உன்னை விட வயசுல பெரியவங்க, அவங்க கிட்ட இப்படி பேசுறது தப்பு இல்ல? போ, போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு போ. அசோக், போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்றேன்ல. அசோக் நில்லு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னங்க, சுந்தர் அங்கிள் திரும்பவும் இந்த கேஸ்ல வாதாட போறதா விஸ்வா என்கிட்ட சொல்றான். உண்மையாங்க?
ஆமா, தாத்தாவும் சித்தப்பாவுக்கு எவ்வளவு புரிய வைக்க முயற்சி பண்ணாரு. ஆனா அவர் புரிஞ்சுக்கவே இல்லை. ஒருவேளை இந்த கேஸ்ல தோத்துட்டா அதனால சித்தப்பா அவமானப்படுவார்னு நான் எப்படி அவருக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல. இருந்தாலும் அவர் இந்த கேஸ்ல வாதாடாம இருக்கிறது தான் நல்லது. Malathy ஒரு புயலை உண்டாக்கிட்டு போயிட்டா. அந்த புயல் சித்தப்பாவை சின்ன பின்னமாக்கிடும். இதை எப்படி தடுத்து நிறுத்தணும்னு தெரியல. இன்னும் இதுல யாரெல்லாம் மாட்டி தவிக்க போறாங்களோ. பாட்டி பண்றாங்க.
வணக்கம் பாட்டி. பாட்டி, நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன். அவர் ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்காரு.
அத்தை, Jeevitha என்ன சொன்னா?
அத புரிஞ்சுக்கத்தான் முயற்சி பண்றேன். என்னைக்கு Malathy சண்டிகர்ல இருந்து திரும்பி வந்தாலோ அன்னையிலிருந்து ரொம்ப வித்தியாசமா தான் நடந்துக்கிறா. அது மட்டும் இல்ல, Malathy எவ்வளவு விளையாட்டுத்தனமா இருந்தா, இப்ப அப்படியே அமைதி ஆயிட்டா. அவ வீட்ல இருக்கிற அடையாளமே தெரியல. ஆனா இப்போ Jeevitha கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை நடந்திருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலான்னா போனை கட் பண்ணிடுறா. இதனால என் கவலை தான் அதிகமாகுது பிரேமா. நிச்சயமா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பாசமா இருக்கிற இந்த ரெண்டு பேரும் ஏன் இப்படி நடந்துக்கணும்? என்னதான் நடந்திருக்கும்?
அத்தை, நீங்க எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு தான் தெரியுமே மாலதியும் ஜீவிதாவும் ரொம்ப அன்பா இருப்பாங்கன்னு. அவங்க ரெண்டு பேர் தான், ஆனா உயிர் ஒண்ணுதான். அவங்களுக்குள்ள என்னைக்கும் மனஸ்தாபமே வராது. எந்த பிரச்சனையும் இருக்காது அத்தை. எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும்.
நீ சொல்ற மாதிரி நடந்தா அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
Your honour, எனது கட்சிக்காரரான மிஸ்டர் ரோஹித் வர்மா அவருடைய நண்பரான மிஸ்டர் குமரனுக்கு 80 கோடி மதிப்புள்ள தனது அனைத்து சொத்தையும் 80 கோடி மதிப்புள்ள தனது அனைத்து சொத்துக்களையும் நம்பிக்கையின் பெயரில் அவருக்கு பாரா பட்டாணி கொடுத்துவிட்டு லண்டன் சென்று விட்டார். ஆனால் மிஸ்டர் குமரன் அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தாரா? கைமாறா என்ன செஞ்சாரு? துரோகம் பண்ணாரு. அவர் அவர் தன்னுடைய தன்னுடைய
உனக்கு என்னாச்சு சுந்தர்? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க? இன்னும் என்ன, எதை நிரூபிக்கணும்னு பாக்குற நீ? இந்த கேஸ வாதாட வேண்டான்னு அப்பா உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னாரு. ஆனா நீ பிடிவாதம் பிடிக்கிறியே. நீ பட்ட காயமே இன்னும் ஆறல சுந்தர். ஆனா நீ திரும்பவும் புலி வாய்க்குள்ள தலைய நுழைக்கணும்னு நினைக்கிறியே. இது பைத்தியக்காரத்தனம் சுந்தர், சுத்த பைத்தியக்காரத்தனம்.
என்னோட நம்பிக்கையை குறைன்னு சொல்றதும் என்னோட வெற்றிக்கான முயற்சியை கைவிடணும்னு சொல்றதும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா. என்னோட வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் வாழ விடுங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
நீ பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. உனக்கு அப்பாவோட கௌரவம், வீட்டு மரியாதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லையா? நல்லா யோசிச்சு பாரு சுந்தர். இப்படி பண்ணி நம்ம குடும்பத்துக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தி கொடுக்க போறியா நீ? அப்படி நடக்க விட மாட்டேன்.
நீங்க மட்டும் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு நீங்க எனக்கு எதிராக இத்தனை கேள்வி கேட்கறீங்களே, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த வீட்டோட கௌரவத்தை பத்தி இன்னைக்கு இவ்வளவு கவலைப்படுறீங்களே, அன்னைக்கு எங்க போச்சு இந்த கௌரவம்லாம்? வீட்டு கௌரவத்தை பத்தி யோசிக்காம 4 பேர் முன்னாடி எங்களை தலை குனிய வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்க. அன்னைக்கு நாங்க எப்படி வேதனைப்பட்டிருப்போம்? இப்ப சொல்லுங்க, நீங்க செஞ்சது சரியா? 20 வருஷத்துக்கு முன்னாடி முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரோட இந்த வீட்டோட கௌரவத்தை தூக்கி எறிஞ்சிட்டு போனீங்க. அன்னைக்கு அப்பாவை பத்தியும் கௌரவத்தை பத்தியும் கொஞ்சமா யோசிச்சு பாத்தீங்களா?
Malathy அக்கா, Malathy அக்கா, பாட்டிக்கு சண்டிகர்ல ஏதோ பிரச்சனை வந்திருக்குமோன்னு சந்தேகம் வந்துருச்சு. அவங்க கிட்ட நீங்க எதையோ மறைக்கிறீங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீங்க அங்கிருந்து வந்ததுல இருந்து யாருக்கிட்டயும் சரியா பேசுறதே இல்ல. ஜீவிதாக்கா எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாங்க, ஆனா அவங்க கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட பேசவே இல்ல. என்னாச்சுக்கா? அக்கா என்னாச்சுன்னு சொல்லுக்கா, என்கிட்ட சொல்லக்கூடாதா? அக்கா, அக்கா ப்ளீஸ். அக்கா உடம்பு சூடா இருக்கு. அக்கா உனக்கு ஜுரம் அடிக்குது.
இங்க பாரு தாமு, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. நான் இப்ப யார்கிட்டயும் பேசுற மூட்லயே இல்ல. ப்ளீஸ் போயிடு.
இல்லக்கா, நான் உன்னை விட்டு போக மாட்டேன். என்ன நடந்துச்சு நீங்க சொல்லாம நான் இங்கிருந்து போக மாட்டேன். நான் உடனே Jeevitha அக்காவுக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேச சொல்றேன். உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை உடனே முடிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அதை பெருசாக்கிடாதீங்க.
Jeevitha அக்கா என்கிட்ட இனிமே பேசவே மாட்டா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Jeevitha அக்கா என்கிட்ட இனிமே பேசவே மாட்டா. Jeevitha அக்கா என்கிட்ட இனிமே பேசவே மாட்டா.
ஏன்க்கா, ஏன் அவங்க இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க?
பாரு, நான் சொல்றது கேளு. முதல்ல நீங்க இருந்து போயிடு. எனக்கு கொஞ்சம் தனியா விடு தாமு, போய்.
இல்லக்கா, நீ சொல்லாம நான் இங்கிருந்து போகவே மாட்டேன்.
நான் இப்ப யார்கிட்டயும் பேசுற மூட்ல இல்ல.
அக்கா என்ன நடந்துச்சுன்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லிடு. இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன். ப்ளீஸ்க்கா, என்ன நடந்தது சொல்லுங்க.
டேய் கிளம்பு, என்ன தனியா விடுன்னு சொல்றல, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு.
அக்கா ஏன்க்கா சொல்ல மாட்டேங்கிற? அக்கா சொல்லுக்கா. அக்கா, அக்கா, அக்கா என்னாச்சு? அக்கா, அக்கா ஏன்க்கா இரும்பிட்டு இருக்க? பார்க்கா உனக்கு ஜுரம் அடிக்குது. அக்கா, அக்கா ப்ளீஸ் வா, உடனே டாக்டர் கிட்ட போலாம். வாக்கா. அக்கா நான் சொல்றது கேளுக்கா, வாக்கா போலாம்.
தயவு செஞ்சு இங்கிருந்து போதாமோ, போயிடு இங்கிருந்து.
அக்கா, Malathy அக்கா, அக்கா ப்ளீஸ் கதவை திறங்க. அக்கா, Malathy அக்கா, பாட்டி, பாட்டி, Malathy அக்கா கதவை திறங்க.
கதவை தரக்கா.
என்னாச்சு தாமு, என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகல, ஆனா Malathy அக்காக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு. ரொம்ப இரும்புறா, அதோட ஜுரமும் பயங்கரமா அடிக்குது. Jeevitha அக்கா இவகிட்ட பேச மாட்டாங்கன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு புலம்பிட்டே இருக்கா. Jeevitha அக்கா ஏன் பாட்டி Malathy அக்கா கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க?
இதெல்லாம் பார்க்கும்போது சண்டிகர்ல கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. கொஞ்சம் இரு. Malathy, Malathy, கதவை திறமா.
Malathy அக்கா கதவை தர.
ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? கதவை திற Malathy.
பாட்டி வாங்க, நம்ம ஜன்னல் வழியா பார்க்கலாம்.
ஆமா, வா வா.
Malathy அக்கா,
Malathy, Malathy எங்க இருக்க நீ?
அக்கா, அக்கா.
Malathy!